தாண்டி லட்சக்கணக்கான பூல இருந்து தேன் எடுத்துக்கிட்டு எங்களுக்காக சேர்த்து வச்சா அதை நீங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்களை அடிச்சு துரத்தி விடுறீங்க.
தங்கம் ஒன்றாம் வகுப்பு தான் படிக்கிறாளா? இயற்கையை பற்றியும் தேனீயினுடைய உழைப்பை பற்றியும் அருமையாக சொன்ன.
லைட்டு கூட ஒருத்த ஒழிக்கிறத இன்னொருத்த தொடர்ன்றதே உலக வழக்கம் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பூல இருந்து தேன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு திரும்பலான்னு பார்த்தா அமிச்சியா பெருசாங்க கணக்கா வீட்டுக்கு எப்படி போனே மறந்து போடுது.
இயற்கையில் உணவு சங்கிலி வந்து உடைபடக்கூடாது. அதுக்கு முதன்மையான உதவி செய்வது இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன தேனீக்கள், வண்டுகள், பூச்சிகள், பட்டாம்பூச்சி இவைகள் தான். இவர்களுடைய முக்கியத்துவத்தை மக்கள் உணரும்படி நீ அருமையாக சொன்ன தங்கம்.
அச்சச்சோ என்னடா கருமோதுன்னு பார்த்தா உற்பத்தியை பெருக்கிறேன்னு பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சு புழுவை கொல்றேன்னு இந்த மனுஷ பயல்க அவனுக்கு அவனே ஆப்பு வச்சுக்கிறானுங்க.
உனக்கு இன்னும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதனால் எல்லாரும் இந்த வ வீடியோவை பாருங்கள், பிள்ளைய மனதார பாராட்டுங்க.
ஒரு பூல இருந்து இன்னொரு பூவுக்கு மகரந்தத்தை கொண்டு போய் தாவரங்களை பெருக்கி இந்த மனுஷங்களுக்கு எண்பது சதவீதமான உணவு தேவைக்கு இந்த தேனியான நாங்க தான் தேவை. ஆனா நீங்க இந்த உலகமே உங்களுதுன்னு பேராசையில ஆடுறீங்க. பறவைகளும் விலங்குகளும் பூச்சிகளும் புழுக்களும் இல்லாத இந்த உலகில் மனிதா நீ மட்டும் என்ன செய்வாய்? கேள்வி உங்களுக்கு. கேட்பது அகிம்சா. ஒன்றாம் வகுப்பு, Chennai தொடக்கப்பள்ளி முகப்பு. வணக்கம்.